வணக்கம். ஒரு நாலு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பசும்பால், பச்சை தண்ணி, செம்மண், தாய்ன்னு. அதுக்கு சில பேர் என்கிட்ட டவுட் கேட்குறா, ஏன் ஆராய்ச்சி செய்யக்கூடாதுன்னு. ஃபோன்லையும் கேட்டா, கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருக்கா. அதுக்காக விளக்கம் சொல்றேன். ஆராய்ச்சின்ற வார்த்தை நான் யூஸ் பண்ணிட்டேன் போல் இருக்கு. இப்போ இப்படி புரிஞ்சுக்குங்க. மண் எடுத்து வாயில சுவை பார்ப்பா. எப்படி அர்த்தம் அது? புளிப்பு மண்ணா இருக்கா, உப்பு மண்ணா இருக்கான்னு பார்ப்பா. அதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்றேன். வேற சாயில் டெஸ்டிங்னு ஒன்று உண்டு. அது களிமண்ணா மணலா, நம்ம கட்டடம் அந்த பில்டிங் தாங்குமா அப்படின்றது அதை செக் பண்ணி பார்க்கலாம். நான் சொல்றது இதுல நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். ஆராய்ச்சின்றது சில இடத்துல செம்மண் இருக்கும், களிமண் இருக்கும், மணல் இருக்கும். அந்த இடத்துல நம்ம எப்படி வீடு கட்டிட முடியும்? அதுக்கு ஆராய்ச்சி பண்ணி தான் ஆகணும். ஆராய்ச்சின்னு நான் வார்த்தை யூஸ் பண்ணிட்டேன் போல் இருக்கு. அதுல அதுல சந்தேகம் வந்துருது. ஏன் ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுன்னு கேட்கற. ஆராய்ச்சி பண்ணணும். நான் சொல்றதுக்கு அர்த்தம் இருக்கு, உள்ளார்ந்து பார்க்கணும், பழிக்க கூடாது. ஒருவேளை நான் ஆராய்ச்சின்ற வார்த்தையை நான் உபயோகப்படுத்திட்டேன் போல் இருக்கு, தவறுதலா அப்படி கூட எடுத்துக்கோங்க. நான் நினைச்சு பேசுறது வேற, பழிக்க கூடாது. இப்போ அங்க நம்ம கட்டுற பில்டிங் நிக்குமா அப்படின்றதுக்கு களிமண் இடத்துல கட்டினா கொஞ்சம் கஷ்டம், தாங்காது. மணல் இருக்க இடத்துல கட்டலாம் இல்லை சொல்லுவா, அதை பார்க்கலாம். அந்த மண்ணு டேஸ்ட் எப்படி இருக்கு, அஞ்சு அடிக்கு மண்ணை எடுத்து போட்டுட்டு வீடு கட்டுறா. நான் சொல்றது சில தடவை நான் ரொம்ப டீப்பா போய்க்கல, இப்படிலாம் இருக்கு. அது தவறு. எதுனாலும் அந்த மண்ணில் தான் நிக்க போறோம். அது ஒண்ணு. பச்சை தண்ணி எடுத்துக்கோங்க. ஒருத்தர் தீர்த்தம் எடுத்து தரா, இது எந்த ஜலம், என்ன ஜலம், குழா ஜலமா, கிணற்று ஜலமா, இப்படிலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி கேட்கக்கூடாது. எல்லாம் ஜலம் தான். நான் சொல்றது உள்ளார்ந்து பார்க்கணும். கங்கை அம்மான்னு தீர்த்தத்தை தாய் மண்ணுன்னு சொல்றோம், தாய்ன்னு சேர்த்துக்கிறோம். பசும்பால் கோமாதா தாய்ன்னு சேர்த்துக்கிறோம். அதனால இது உங்களுக்கு எப்படி புரிகிறதோ இல்லையோன்றது எனக்கு தெரியல. இதை பெரியவா சொல்லுவா, பழிக்காத, தாயை பழிக்காத, தண்ணியை பழிக்காத அப்படின்னு சொல்லுவா. அதுக்காக நான் சொல்லியிருக்கேன். வாட்டர் டெஸ்ட் பண்றா, குளோரின் இருக்கா அப்படி எடுத்துக்காதீங்க. அந்த அர்த்தத்துல சொல்ல நான். பால் தரா பசும்பால், என்ன தண்ணியா இருக்க, என்ன எப்படி கெட்டியா இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் எப்படி சொல்றேன்றது ஒருவேளை உங்களுக்கு புரியல போல் இருக்கு. இன்னும் ரொம்ப டீப்பா போய்க்கல. ஸோ அதுக்கு விளக்கம் அந்த அந்த ஒரு நிமிஷம் வீடியோவில் அதிகமாக பே சொல்ல முடியாது. அதுக்காக நான் ஜஸ்ட் ஜஸ்ட் சொன்னேன். புரியாதவா இந்த வீடியோவை பார்த்து நான் அடுத்த வீடியோவில் வேற விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.